ராஜாக்களை சங்கிலிகளினாலும் மேன்மக்களை இரும்பு விலங்குகளினாலும் கட்டவும் எழுதப்பட்ட, சொல்லுங்க சொல்லுங்க, கையை உயர்த்தி, எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பு. சொல்லுங்க சத்தமா சத்தமா, எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பு. என்ன நியாயத்தீர்ப்பு? என் பாவத்தின் மேல் என்ன நியாயத்தீர்ப்பு வந்திருக்கிறது? என் வியாதியின் மேல் என்ன நியாயத்தீர்ப்பு வந்திருக்கிறது? என்னுடைய மரணத்தின் மேல் என்ன நியாயத்தீர்ப்பு வந்திருக்கிறது? என்னுடைய பலவீனத்தின் மேல் என்ன நியாயத்தீர்ப்பு வந்திருக்கிறது? என்னுடைய ஏழ்மையின் மேல் என்ன நியாயத்தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கிறது? சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என் வியாதிகளை எல்லாம் சுமந்தார், என் நோய்கள் எல்லாம் சுமந்தார், அவர் தழும்புகள் என்னை குணமாக்கி இருக்கிறது. இதுதான் என் வியாதிகள் மேல் வந்த நியாயத்தீர்ப்பு. ஆமென். பாவத்தின் மேல் வந்த நியாயத்தீர்ப்பு என்ன? ஆ, அந்த நியாயத்தீர்ப்பு. பலவீனத்தின் மேல் வந்த நியாயத்தீர்ப்பு என்ன? அவர்தாமே என் பலவீனங்களை எல்லாம் சுமந்தார், நியாயத்தீர்ப்பு. என்னுடைய ஏழ்மையின் மேல் வந்த நியாயத்தீர்ப்பு என்ன? நான் ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு ஐஸ்வர்யமான அவர் என் நிமித்தம் தரித்திரரானார், நியாயத்தீர்ப்பு. இந்த நியாயத்தீர்ப்பை நாம் கூற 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 வியாதி அழிந்து போகும், ஏழ்மை ஒளிந்து போகும், வறுமை ஒளிந்து போகும். நாம பேச